ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஆல்வேஸ் welcome. அதுவும் இல்லாமல் நியூ இயர்லாம் வரப்போகுது. ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் புதுசாக வரீங்கன்னா நீங்களும் என்னோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க. அதாவது எப்பவுமே இந்த உலகம் எப்படி தெரியுமா, ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான மரியாதை அது இதுன்னு எதுவுமே தராது. பட் அவங்க அந்த இடத்துல இல்லாதப்போ, இல்லை அவங்க இந்த உலகத்திலேயே இல்லாதப்போ அவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக பேசுறது, இதெல்லாம் ஃபேக்ட், நடக்கிற உண்மைதான். அதை நம்ம எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஏன் இந்த விஷயம் சொல்கிறது தெரியுமா? இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம், பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி. அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்துட்டாங்க. பட் இன்னைக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது சில விஷயங்கள் நம்மளுக்கு அந்த இப்போ என்ன சொல்றதுன்னா சமூக வலைதளம், வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டா, இது மூலயமா நம்ம நிறைய விஷயத்த வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருந்திருப்போம், தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு. ஒருத்தவங்களை பற்றி ஃபேக் நியூஸும் நிறையா வரும், நல்ல விஷயங்களும் நிறையா வரும். பட் நம்ம என்ன சொல்றதுன்னா வந்து இப்போ இருக்கிற வேர்ல்டில், இன்னைக்கு இருக்க உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா ஆதாரபூர்வமாக வந்தாலும் நம்ம அதையே கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி தான் வந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு நிலைமை அப்படி தான் இருக்குது. முன்னாடிலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு இருக்க உலகத்தில் சாரி, இந்த என்ன சொல்கிறேன்னா இந்த இன்டர்நெட் உலகத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உண்மையா அப்படின்றத நல்லா தீர விசாரிச்சாதான் வந்து நமக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். கேப்டன் அவர்கள் இறந்துட்டாரு, திரு விஜயகாந்த் அவர்கள். அவர் இறந்தது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான விஷயம் தெரியுமா? அதாவது அவர் இறந்துட்டாரு, அவர் உயிரோட இன்னும் உடல் நலம் நல்லா இருந்திருந்தாருன்னா அரசியல்ல மிகப்பெரிய மாபெரும் சக்தியா வந்திருப்பாரு. பட் நடக்கல. அதாவது சில விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் வந்து சோதி. பட் எனக்கே அந்த ஒரு சொல்ற ஒரு தாட்ல நிறைய டவுட்ஸ் இருக்கும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுள் நல்லவங்களை வந்து சோதிப்பாரு, கைவிட மாட்டாரு, கெட்டவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, ஆனா வந்து கடைசி நிமிஷத்துல கைவிட்டுருவாரு. எனக்கு இதுல ஒரு லாஜிக் மட்டும் இடிக்கும். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸா இருந்தாலும் இதை நல்லா நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல நீங்களும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட டவுட் என்ன தெரியுமா, நல்லவனை நல்லா சோதிச்சுட்டு அவன் செத்ததுக்கு அப்புறம் கடவுள் என்ன பண்ண போறாரு? நல்ல பேர் மட்டும் இருந்தா பேர் ஓகேங்க, பட் இருந்தாலும் நல்லவங்க கஷ்டப்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த நல்ல பேரை வச்சு என்ன பண்ண முடியும்? அது ஒன்று இருக்குல்ல. அதுலயே இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கெட்டவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, கடைசி காலத்துல கைவிட்டுருவார் அப்படின்னா, கடைசி காலத்துல கைவிட்டா என்ன அவரால், அதாவது கெட்டவனுக்கே ஒண்ணுமே பண்ண முடியாது. லாஸ்ட்டு லைஃப் லாஸ்ட்ல வந்து கைவிட்டதுக்கு அப்புறம் என்ன ஒன்றும் புரியலையே எனக்கு. ஸோ இந்த தாட்டில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப இது இல்லைங்க. ஏன்னா வந்து நானே யோசிப்பேன், என்னடா இது அப்படின்ட்டு. அது மாதிரி தான் விஜயகாந்த் அவர்களுக்கும் நடந்திருக்கு. மக்கள் கூட சரிங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் அரசியலில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர்ந்துட்டே வந்தார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே மீடியா நம்ம மக்களையும் அவர் நம்பி இருந்தார். மீடியாக்களை நம்பல அவர், பட் மக்களை நம்பி இருந்தார். மக்களாகிய நாமளும் வந்து கைவிட்டுட்டோம் அப்படின்ட்டு உடல்நலம் ரொம்ப மோசமாயிட்டு இன்னைக்கு இறந்தே போயிட்டாரு. இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகத்துக்கு போயிட்டாரு. அவரை பற்றி எல்லாருமே இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அவரை அடக்கம் பண்ணுற வரைக்கும் வீடியோஸ் நியூஸ் சேனல்ஸ்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தப்போ வந்த எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம்தான் என்னை ரொம்ப பாதிச்சது. ஏன்னா அவர் ஒரு விஷயத்த மாற்றிருக்காரு. நிறைய பேர் நிறைய விஷயங்களை அரசியலில் வந்து மாற்றிருக்காங்க. பட் அரசியலுக்கு வராமல் சினிமா துறையில் இருக்கும்போதே சில விஷயங்களை மாற்றிருக்காரு அப்படின்றப்போ அது எவ்வளோ மிகப்பெரிய ஒரு புரட்சி இல்லை அது. அதனாலேயே என்னவோ அவருக்கு புரட்சி கலைஞர்னு கூட வந்து ஒரு பட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, சினிமாவில் நடிக்கும் போதே கூட இருக்கிற சக நடிகர்கள் நான் என்ன சாப்பிட்றேனோ அதை தான் அவங்களும் சாப்பிடணும், அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதை தான் நானும் சாப்பிடுவேன். இந்த மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க? எந்த பெரிய ஆக்டர் இந்த மாதிரி இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க? ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய புரட்சி இல்லையா? அதே மாதிரி நடிகர் சங்கத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, அதாவது நம்ம கேப்டன் அவர்கள் நடிகர் சங்கம் தலைவராக வர்றதுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூஸ் போய்கிட்டே இருந்தது. என்ன தெரியுமா? நடிகர் சங்கம் கடனில் போயிட்டு இருக்கு, கடனில் போயிட்டு இருக்கு, கடனில் போயிட்டு இருக்கு. இவர் அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் கைக்கு சில இந்த ஆட்சி மாற்றம், அதுக்கப்புறம் அவங்க கைக்கு மேனேஜ்மெண்ட்லாம் போச்சுன்னா ஒரு லெவலுக்கு மாறும் அப்படின்வாங்கல்ல, அது கண்கூடா எல்லாருமே பார்த்தாங்க. யார் தெரியுமா? நடிகர்களே பார்த்தாங்க. கோடி கோடியாக சம்பாதிக்கிற நடிகர்களே வாயை பொளந்துட்டு ஐயோ இவர் இப்படியா அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா வந்து நடிகர் சங்கத்தோட கடனை அப்படியே அடைச்சு அடைச்சு முடிச்சிட்டாரு அவர். நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இனிமேல் நான் இதில் இருக்க மாட்டேன்ட்டு போகும்போது நடிகர் சங்கத்துக்கு ஒரு ரூபா கூட கடன் இல்லை. ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லை, சூப்பரான விஷயம். அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தார். அதே மாதிரி அவரை பார்க்க போகிறவங்க சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்ட்டு தினமும் இத்தனை பேருக்கு அப்படின்ட்டு சாப்பாடு, இத்தனை பேருன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அங்கே போன எல்லாருமே வயிறார சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க அப்படின்ற ஒரு தாட், அது உண்மைதான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசியலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து என்ன சொல்கிறதுனா, உள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசுகிற ஆள் அவர் கிடையாது. ஏன்னா வந்து நிறையா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2011 இருந்து, ஏன்னா அவங்க அப்போ தான் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க ஏடிஎம்கேக்கும் அவங்க கூட்டணிக்குமே சில விரிசல்கள், மனக்கசப்புகள்லாம் வந்து அதுக்கப்புறம் மீடியாஸ் கிட்ட வந்து அவர் பேசுகிற விதம் அப்படின்னா, சீரியஸாக சொல்கிறேன், எந்த ஒரு அரசியல்வாதியும் அப்படி பேச மாட்டாங்க. அப்போ நம்மளாம் அவரை என்ன நினச்சோம் அப்படின்னா, என்ன இவர் இப்படி பேசுகிறாரு மரியாதை இல்லாமல் அப்படின்ட்டு. பட் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து அவர் உள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசுகிற ஆளே கிடையாது. மனசில் பட்டதை உடனே பேசுகிறாரு. ஏன்னா எந்த ஒரு அரசியல்வாதியும் அப்படி பேச மாட்டாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியும் அவங்க வாயிலேருந்து உதிர்க்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசுவாங்க ஃப்யூச்சரை பற்றி. பட் அவர் அப்படி கிடையவே கிடையாது. ஃப்யூச்சர் தானே பார்த்துக்கலாம், இப்போ நடக்கிறது என்ன அப்படின்ற மாதிரி குழந்த மாதிரி மனசில் ஒன்று பட்டதுன்னா அதை அப்படியே வெளிப்படையாக பேசினார். அது உண்மை. உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னா இதுக்கு முன்னாடிலாம் அவர் பேசின பாஸ்ட் வீடியோஸ்லாம் இருந்ததுன்னா வந்து எடுத்து பாருங்கள். மீடியாஸ் கிட்ட கூட அவர் எப்படி பேசியிருப்பார் அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா, ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் சில விஷயங்கள் கேட்கும்போது இதே ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட ஏதாவது பேசினா அவர் என்ன சொல்லுவார்னா அம்மையார் ஜெயலலிதா அப்படின்னு சொல்லுவார். பட் இவர் என்ன சொல்லுவார்னா நீங்கள் போய் ஜெயலலிதா கிட்ட கேளுங்க அப்படின்ட்டார். ஸோ அந்த மாதிரி உள்ளுக்குள்ள வந்துச்சுன்னா அவருக்கு எல்லார் மேலேயுமே மரியாதை இருந்திருக்கு, ஓகேவா? ஆனால் வந்து அவர் பேசும்போது கோபம் அப்படின்னு வரும்போது அவர் வந்து பேசுகிறாரு. பட் அடுத்த நிமிஷமே வந்து அவர் வந்து யார் மேலேயும் வந்து எந்த இன்டென்ஷனும் இல்லைங்க அவருக்கு. அவர் வந்து பேசணும் அப்படின்ட்டு பேசிடுவார். அதுமாரி மீடியாக்களையும் வந்து பேசியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய உண்மைகள் இருக்கு இல்லையா? ஸோ மீடியாக்களும் கொஞ்ச நாளாக அவரை வந்து கோமாளி மாதிரி காமிச்சவங்க தானே. ஸோ அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் மீடியாஸ்லாம் அவர் அப்படி இப்படி, பட் இப்போ என்ன பண்ணுறது? இதுதான் சொல்கிறேன்ல, முன்னாடி சொன்னேன் இல்லையா, உலகமே இதுதான். ஒருத்தர் வந்து இப்படி ஆனதுக்கப்புறம் அவர் இல்லாதப்போ அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுறது. அதான் சொல்லுவாங்க தெரியுமா, சும்மா விளையாட்டுக்கு கூட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, செத்ததுக்கப்புறம் அதாவது தவிச்ச வாய்க்கு தண்ணி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, செத்ததுக்கப்புறம் பாலே குடம் குடமா எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க. இதுதான் இந்த உலகம். பட் இன்னும் போக போக, அதுவும் இல்லாமல் இன்னைக்கு அவரோட இறுதி ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் கூட்டம், முடியல. ரொம்ப என்ன சொல்றதுன்னா மனசே கஷ்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அரசு மரியாதை 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதை கொடுத்தது, அது வந்து என்ன சொல்றதுன்னா ரொம்ப கிரேட். அதுவும் இல்லாமல் அவரை எடுத்துட்டு போகும்போதே அவர் இறந்துட்டாரு, ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க தலைமையகம், அதாவது அவங்க கட்சி தலைமையகத்துக்கு எடுத்துட்டு போகும்போதே அந்த விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல அவருக்கு ஒரு லேடி போலீஸ் ஒரு மரியாதை பண்ணாங்க பார்த்தீங்களா, அது வேற லெவல். இன்னொரு விஷயம், சில விஷயங்களை வந்து தகர்த்தெறிஞ்சாரு. எந்தெந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100வது படம் எல்லா, அதாவது பெரிய நடிகர்கள் கமலஹாசன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள்லாம் 100வது படம், அவங்களுக்கெல்லாம் 100வது படம் வந்து ஃப்ளாப், அதாவது ரொம்ப ஓடலை அப்படின்ற மாதிரி. ஆனால் இவரும் 100வது படம் நடித்தார் அப்படின்னாங்க, அந்த படம் வேற லெவல், டாப் லெவலில் ஹிட் அடிச்சது. ஸோ அந்த மாதிரி இவர் நடித்த படங்களும் வந்து நிறைய வந்து ஹிட் அடிச்சது. அந்த மாதிரி போலீஸுக்கே போலீஸ் அப்படின்னு ஒரு மரியாதை வந்ததுன்னா, போலீஸ் மேலே மக்களுக்கு மரியாதை வந்ததுன்னா அதுக்கு முக்கிய காரணமே இவர் தான். ஏன்னா வந்து போலீஸ் வேஷத்துலேயே நிறைய படங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கிற நடிகர்களில் போலீஸ் வேஷத்தில் அதிகமாக நடித்த ஒரு நடிகர் யாருன்னு கேட்டால் அது இவர் தான். இவர் நம்ம நடிகர் சொல்கிறோம், பட் ஆனால் நான் நடிகர்னு சொல்ல மாட்டேன். உண்மையாகவே வந்து வாழ்ந்திருக்காருங்க. இப்படி தான் இருக்கணும். நம்ம கிட்ட யாராவது உதவி கேட்டால் அவரே என்ன ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்ன காசு காசு காசு, நாளைக்கு ஆள் இல்லை அப்படின்னா நம்ம நெத்தியில் வைக்கிற ஒரு ரூபா கூட அருணா கொடி முதல் கொண்டு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. இதில் என்னங்க காசு காசு, உண்மை தானே அது. இந்த விஷயங்களை யார் திரும்ப புரிஞ்சுக்கணும்? இந்த ஊழல் பண்ணி சம்பாரிச்சு பொண்டாட்டி பேர், புள்ள பேர், பேரம்பேத்தி பேரில் சேர்க்குறாங்க தெரியுமா? அவங்க யோசிக்கணும். நல்லா யோசிங்களேன். சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு போதுன்ற அளவுக்கு தான் இங்கே சாப்பிட்டு வயிறு ரொம்ப, அதுக்கு மேற்கொண்டு சாப்பிடணுன்னா முடியவே முடியாது. ஸோ விஜயகாந்த் அவர்கள் அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு இது கூட மேட்ச் பண்ணி பாருங்க, நிஜமாக புரியும். காசு காசுனா ஓரளவுக்கு சேர்க்கலாங்க, ஒரு தலைமுறைக்கு சேர்க்கலாம். 10 தலைமுறைக்கு சேர்த்து என்ன பண்ண போறீங்க? அதுவும் ஊழல் பண்ணி சேர்க்கணுமா? ஸோ சில விஷயங்கள் அவர் உண்மையாக பேசிட்டு வாழ்ந்துட்டே போயிட்டார். சம்பாரிச்சது மொத்தமும் மக்களுக்காக செலவு பண்ணணும்னு கட்சி ஆரம்பித்தார். மக்களுக்காகவே செலவு பண்ணி கட்சியும் ஆரம்பித்து எவ்வளவோ லாஸ் வந்திருக்கு. எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி இன்னைக்கு அந்த மனுஷன் உலகத்தை விட்டே போயிட்டார். எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன்ல அவர் கேப்டன். அதாவது ஒரே ஒரு விஷயம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம், கேப்டன் விஜயகாந்த் என்னும் நான் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் வரல. வந்திருந்தா ஒரு சீஃப் மினிஸ்டர் இல்லையா? என்ன பண்ணுறது, கடவுள் அப்படிதாங்க, நல்லவங்கள சீக்கிரமாகவே எடுத்துப்பார் போல் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்ட்டு. இனிமே தேமுதிக அவர்கள் அவங்களோட கட்சி இனிமே என்னென்ன பண்ண போகிறாங்க மக்களுக்காக அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும். கேப்டன் அவர்களை பற்றி நான் வந்து நிறைய விஷயங்கள் நிஜமாலுமே சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நேரம் தான் பத்தாது. இருந்தாலும் நான் ஏதாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களோட கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒன்று ஒன்றும் அவார்ட் ரிவார்ட் மாதிரி, உங்களோட லைக்ஸும் எனக்கு தேவை. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.